கணபதே நமக. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அந்த குரு பகவான் யாருன்னா, இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான். ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது. ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு. கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால். அவருக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற பார்வை இருக்குது. ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவக்கிருத்தியங்கள் இருக்குது. அது என்னென்னா, இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும். அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம். அது மாத்திரமில்லை, இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு. சரி, இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க, இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தார்னா பல நன்மைகள் உண்டாகும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இது எப்படின்னா, இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும், அஷ்டமாதிபத்திய தோஷம் என்ன இல்லாமல் இருக்கணும். இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும், அது இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது. மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம். அது எந்த ராசிக்கு மாரகனாக அவர் வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது, அதை பார்த்து வெளியிடலாம். அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு. மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்கிரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார். அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம், காசு, அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க, அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன், அப்புறம் ஒன்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர், தீர்த்த நீராடல், கோயில் தொலை தூர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது, தர்ம ஸ்தாபனம் வச்சு நடத்துறது, தர்ம சிந்தனையோடு இருக்கிறது, இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்றபோதோ அல்லது அங்கேயே இப்போ இந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகள்லாம் இருக்கும். பதினொன்றுங்கிற ஒரு பாவ பாவம் இருக்குது, அது மூத்த சகோதர ஸ்தானம், அது லாபஸ்தானமும் கூட. இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு பெயர்ச்சியில் வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி. அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும், ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம், மாரகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் இதுகள்லாம் இருக்கும். நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி, இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி. மகா கணபதே நமக. வணக்கம்.
பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி. அவர் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ மேஷராசிக்கு என்ன பலன் உண்டாகும்னு பார்ப்போம். இந்த மேஷராசிக்கு அவர் யாருன்னா பாக்கியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடியவர். தனுசுக்கு பாக்கியாதிபதி, மீனத்துக்கு அவர் வந்து விரயாதிபதி. அவர் மேஷத்துக்கு மூணில் இருக்கார். திருதிய குரு பொதுவாக ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அங்கிருந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் இந்த மேஷத்துக்கு உரிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானத்தை பார்க்குறார். இந்த மேஷராசி கணவன் உடையதாக இருந்தால் அவர் குரு பகவான் மனைவியினுடைய ராசியை பார்க்கிறார். அப்படி மனைவியினுடைய ராசியை தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் பார்க்கறதுனால இது வந்து குரு பார்க்க கோடி நன்மை. இதனால் என்ன ஆகும்னா இந்த மனைவியினுடைய ஒரு வாழ்க்கை வளம் எல்லா விஷயங்களும் கூடும். தம்பதிகள் அந்யோன்யம், குடும்ப ஒற்றுமை, இதுகளெல்லாம் உண்டாகும். இது ஒரு பெரிய விஷயம். ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் கேட்டாலே எந்த விதமான பிரச்சனையும் குடும்பத்தில் இருக்காது. அதனால் இது பெண்ணுக்கு ஒரு ஏற்றம். குரு பார்க்கிறார். குரு யார்? பர்த்தா, பர்த்தா காரகன். இந்த பெண்ணுக்கு பர்த்தா காரகன். குரு பார்வையை அந்த பெண்ணை அடைகிறா. அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதனால் இந்த இன்டைரக்டாக அந்த மேஷராசி கணவனுக்கு நல்லது. ஒருவேளை மேஷராசி பெண் இருந்து அந்த கணவனுடைய ஸ்தானத்தை குரு பார்த்தால் இன்னும் ரொம்ப பிரமாதம். இதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா பர்த்தா காரகன் அப்படிங்கிறதுனால அந்த பர்த்தா காரகன் பார்க்குற பர்த்தா காரகன் பர்த்தாவை பார்க்கறதுனால பர்த்தா ரொம்ப நல்லா இருப்பார். அதனாலேயும் மனைவிக்கு நன்மை. அதனால் எந்த விதத்துலேயும் அந்த குரு இருந்து பார்க்குற பார்வையினால ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவர் ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்குறார். அது அவருடைய சொந்த வீடு. அந்த இது என்ன, மேஷத்துக்கு பாக்கியஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம், பித்ருஸ்தானம், தர்மஸ்தானம் அப்படின்னெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக உள்ளதை மாத்திரம்தான் நான் சொல்கிறேன். இதில் தகப்பனார் ரொம்ப நல்லா இருப்பார். ஏன்னா குரு பார்க்கறதுனால. இந்த குரு வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் இந்த பாக்கியம் தகப்பனார் ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் அப்புறம் பாக்கியத்தை பார்க்கறதுனாலையும் முதல்ல தர்ம சிந்தனை உண்டாகும். தர்மங்கள் செய்யலாம். சேத்திராடனம், கோயில் குளம் போகிறது, பார்க்கறது, இதுகளெல்லாம் உண்டாகும். இந்த ட்ரஸ்ட்டு வச்சுருக்கக்கூடியவர்களுக்கு அது எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாக்கியம்னா இப்போ புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், இதெல்லாம் பாக்கியத்தில் சேர்றது. திருமணங்கிறதே ஒரு பாக்கியம்தான். குழந்தை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு அந்த குழந்தைங்கிறது ஒன்று கிடச்சிச்சின்னா அது ரொம்ப பெரிய பாக்கியம். குழந்தை இல்லாத இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர் புத்திரகாரகன் பார்க்கறதுனால இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் உண்டு. இப்படி புரிஞ்சுக்கணும். பாக்கியம்னா வீடு கட்டுறதுக்கு ரொம்ப பேர் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது இந்த தடவை அவர் பார்க்கறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு இது பிரமாதமாக இருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும்.
வீடு கட்டக்கூடிய, வீடே முடியக்கூடிய பாக்கியமும் இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. தகப்பனாரால் வரக்கூடிய பிரார்த்த சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. அப்புறம் இவர் வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் கும்பத்தை பார்க்குறார். கும்பத்தை பார்க்குறார். அது தன்னுடைய எந்த மேஷத்துக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம், லாபத்தை பார்க்குறார். பார்த்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் அதில் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கும்ப ராசிநாதன் மேஷத்துக்கு ஏழரை சனியாக அடுத்த ஸ்தானத்தில் மீனத்தில் இருக்கார். அதனால் அது விரயத்தில் இருக்கிறதுனால அந்த விரயங்களும் உண்டாகும். அதையும் போக குரு பார்க்கறதுனால அந்த விரயம் கட்டுக்குள்ளே இருக்கும். அந்த வீட்டை பார்க்குற அந்த ராசிநாதன், அந்த அதாவது குரு கும்பத்தை பார்க்குறதுனால கும்பத்துக்குரிய ராசிநாதனான சனி பகவான் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வைப்பார். இந்த விரயங்களை கட்டுக்குள்ளே வைப்பார். அந்த இடம் திடப்படும். லாபங்கிறது எப்படியும் எல்லாத்தையும் மீறி லாபம் வரக்கூடியது. குரு பார்வை வந்து அந்த மாதிரியான விசேஷத்தை செய்யக்கூடியது. இதை சொல்லிட்டேன். இன்னும் தசாபுக்தி அந்தரங்களெல்லாம் அவங்கவுங்களுக்கு உகந்ததாக இருந்தால், மித்திரருடைய தசைகளெல்லாம் நடந்தால் இது ரொம்ப இன்னும் அதிகமாக தூக்கி கொடுக்கும். அதனால் சரி, பிரீதி இப்போது கொஞ்சம் முன்ன பின்னையாக இருக்குது அப்படிங்கிறவர்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான பிரீதியை நான் இதில் சொல்கிறேன். இந்த பிரீதியை நீங்கள் வந்து அவசியம் செய்யணும். செஞ்சிங்கன்னா ரொம்ப இந்த ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் மாறி இந்த முழு பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குரு பிரீதி பண்ணிட்டா அந்த பலன்கள் ஒட்டு மொத்தமாக நமக்கு, அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரு பிரீதி பண்ணணும். ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர். குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும். மிச்ச கிரகங்களுக்குன்னா ஒரு மாதத்தில் மாறிடும், நாற்பது நாளில் செவ்வாய் மாறிடுவார், அதில் தெரியாது. இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இது பிரீதியை பண்ணுங்க. இந்த குறிப்பாக கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும். அப்போ தான் அந்த முழு பலன்கள். ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பன்னெண்டில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது அந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது. பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் உண்டாகும். இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன். குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்கார். நமக்கு தெரிகிறது ஒரு அஞ்சாறு தான். இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா சிவன் கோயில்லையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லையும், பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது. அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார், அது தெரியும். குருன்னு சொல்லக்கூடியது அவர் தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தி ஆதி குரு. இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான். இப்போ நான் இடங்களை சொல்கிறேன். தென்குடித்திட்டை, திருவலிதாயம், திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம். இந்த மூணு இடம் ஏன் முக்கியம்னா, குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார். தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடித்திட்டையில் பண்ணுறார். அதுக்கப்புறம் திருவலிதாயம்ங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார். சுபனாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார். அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம், தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம். அதனால் இந்த இது ரொம்ப விசேஷம். ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குரு பிரீதி வந்து அந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய யந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது, ஆராதிக்கும்போது, இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு, விஷம்னா நிஜமான விஷம்னு சொல்ல வரல, அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார். அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு, நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் எனக்கு சொன்னார், ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம்னு வச்சுக்கலாம். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான், குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம், அல்லது உள்ளே இருக்க இவருக்கும் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம். அவங்க பொதுவாக நவக்கிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க. அங்கே தான் கூட்டம் இருக்கும். இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில். அங்கேயும் பார்த்துக்கணும், இங்கேயும் பார்க்கணும், மூலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம். இவங்க பார்க்குறாங்க எல்லாம் கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த அர்ச்சனைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். இப்போ திட்டைகளெல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க, அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனையை பண்ணிவிட்டு உள்ளே போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணம் வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. அதாவது வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு பேர். விஞ்ஞாபனம் நம்முடைய அந்த சங்கல்பம்னெல்லாம் சொல்லிக்குவாங்க. அவங்க பண்ணால் சங்கல்பம், நம்ம வந்து வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது, குழந்தை உண்டாகிறது, எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம்.
இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு அப்படி பிரகாரம் வர்றது, குருபியவோ நமகான்னு சொல்லிக்கிறது. சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும். இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட வர்றபோது ஒரு சுத்து. அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க. இருபத்தி நாலு அகல், இருபத்தி நாலு திரி, இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க. இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க. திரி கொண்டு போயிருங்க, தீப்பெட்டி கொண்டு போயிருங்க. ஒரு ட்ரேயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது. சுவாமிக்கு முன்னாடி தீ சுடர் வந்து தீபம் அவரை பார்க்க இருக்கிறாப்பில் வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது. இப்படி ரெண்டாவது சுத்து. இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும், ஒத்தாப்பில் வேண்டிக்கணும், பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது. பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும்? பொதுவான வேண்டுதல் குழந்தை பாக்கியமாக இருக்கும். இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது, நமஸ்காரம் பண்ணுறது. மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதட்சணம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க. இவர் ப சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு அப்போ கொடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும். இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன், மூணு இடம் சொன்னேன், ஆலங்குடி சொன்னேன், இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார், ஒரு விசேஷமான குரு. திருவாலம்பொழில்னு ரெட்டை குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது. ஆனால் கோயில் முன்ன பின்ன திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம். இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன். திருவல்லீஸ்வர சாமி பாடி, மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸுக்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில். இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓரை கிடைக்குமான்னு பாருங்கள். குரு ஓரைனா காலை ரொம்ப ஏழியராக இருக்கும். மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க. நைட்டுக்கும் அந்த மாதிரி தான். அதனால் குரு ஓரை கிடைக்கல, செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல, உங்களுக்கு சூரிய ஓரை. ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள், இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் நழுவி பாலில் விழுகும். இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அம்பாள் அனுக்கிரகம்.